வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கம்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பாட்டில் ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு டேஸ்டியான கம்பு லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கம்பு எடுத்துருக்கிற நல்லா 4-5 வாட்டி கழுவிட்டு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊறின கம்பை 10 நிமிஷம் தண்ணியை வடிய வச்சதுக்கப்புறமா துணியில் போட்டு திரும்ப ஒரு 4 மணி நேரம் ஃபேன் முன்னாடி உணர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா ட்ரையாக இருக்கணும்.
இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கம்பு நல்லா வறுபட்டுரும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் அரை கப் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதோடவே 1/4 கப் எள்ளு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. எள்ளு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து பாத்திரத்தோட சூட்லேயே லைட்டாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கம்பை நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலையும் எள்ளையும் இதோட சேர்த்து பொடிச்சு எடுத்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் மாவை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட 3/4 கப் துருவன வெல்லம் சேர்க்கிறேன். வெல்லத்தை தனியாக அரைச்சிங்கன்னா இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மாவோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதோடவே தேங்காய் ஏலக்காய் சேர்த்து கலந்துக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அக்ஷய கல்பாவோட ஆர்கானிக் நெய் தாங்க எடுத்திருக்கிறேன். நெய் பார்த்தீங்கன்னா நல்லா மணல் மணலாக மணமாக இருந்தது.
நெய் பார்த்தீங்கன்னா புகை வர்ற அளவுக்கு காய வைக்க வேண்டாம். லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் தேவை இருந்தது. வெயில் காலத்தில் கம்பு எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி லட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.